ஓய்வு பெறுகிறாரா துரைமுருகன்? அதாவது இப்போ ஒரு விஷயம் எல்லா இடங்கள்லையும் பேசப்படும் விஷயம், துரைமுருகன் ஓய்வு பெறப்போகிறார் அரசியலிலிருந்து அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. அதில் என்ன சொல்லிருக்கிறாருன்னா, அவனுடைய பையனுக்கு ஒரு பதவி கட்சியில், அவர் பொதுச் செயலாளராக இருக்கிறார்ல, அதனால் எனக்கு பையனுக்கு ஒரு முக்கிய பதவி கொடுக்கணும், காட்பாடி தொகுதியில் என்னுடைய மருமகளுக்கு எம்எல்ஏ கொடுக்கணும், அப்படி கொடுத்தா நான் க இதை விட்டு அரசியலை விட்டு ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு ஒரு பேரம் பேசி கொண்டிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்தி உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே திராவிட தலைவர்களெல்லாம் பதவியை விட்டு தானாக போனதாக சரித்திரமே கிடையாது. இப்போ ஈவேரா என்ன பண்ணார்? தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு வயசு வரை பேசிக்கிட்டே இருந்தார். தொண்ணூற்றி ஏழு வயசு வரை மக்கள்கிட்ட நன்கொடை வாங்கிக்கிட்டே இருந்தார். அதனால் அவர் வந்து ஓய்வுங்கிறது அவர் வாழ்க்கையிலேயே இல்லாமல் போச்சு. அடுத்தது கருணாநிதி அவர்கள் தொண்ணூற்றி நாலு வயது வரை திமுகவின் தலைவராக இருந்தார். முதலமைச்சராக இருந்து பதவி இழந்த பிறகு தலைவராக இருந்து stalin ஐ செயல் தலைவராக மட்டும்தான் வச்சார். அதனால் அவருக்கும் வந்து ஓய்வு அப்படிங்கிறது அவரும் எடுத்துக்கல. இவங்களுக்கெல்லாம் இறைவன் தான். இப்போ கருணா அண்ணாதுரைக்கெல்லாம் ஐம்பத்து அறுபது வயசுக்கு முன்னாடியே இறைவன் ஓய்வு கொடுத்து விட்டான். எந்த திராவிட தலைவரும் பதவியை விட்டு விட்டு கம்யூனிஸ்டுக்காரவங்க போவாங்க. ஜோதி பாசுலாம் போனார், நான் ஓய்வு பெற்றுக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார். பதவியில் இருக்கும் யாரும் ஓய்வு என்பதை பற்றி குறிப்பாக திராவிட இயக்கத்தில் இருப்பவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். இப்போ பாஜகலாம் பார்த்தீங்கன்னா அவங்க எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே யாரும் இருக்கக்கூடாது, பதவியை அனுபவிக்கக்கூடாது, பதவியில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு இது வச்சுருக்காங்க, பிரின்சிபல். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் போயிட்டாங்க. இன்றைக்கி அத்வானி தொண்ணூத்தாறு வயசு ஆயிடுச்சு. ஆனால் அத்வானி என்ன பண்ணுறாரு? பதவியை விரும்பலை, அவர் முன்னாடியே ஓய்வு பெற்றுட்டார். அப்படித்தான் அது பாஜகவில் வந்து அது ஒரு கொள்கை இருக்கும். அது கொள்கையெல்லாம் திராவிட இயக்கங்களில் நம்ம பார்க்க முடியுமா? அதனால் இவர் துரைமுருகன் ஓய்வு பெறுவாராங்கிறது அது சும்மா ஒரு கட்டுக்கதை. சரி, ஓய்வு பெறுவரா ஓய்வு பெறுவதாக இருந்தால் இன்னமும் துணை முதலமைச்சர் யார் உங்களுக்கு இவர உதயநிதியை இந்திரன் சந்திரன் புகழ்றாரு. அப்போ ப ஓய்வு பெறுவராக இருந்தால் புகழ் அவங்களெல்லாம் புகழணும்னு அவசியம் இல்லையே. பதவி வாங்குவதற்காக பதவியில் இருப்பதற்காக தானே புகழ்றாரு. அது எப்படி புகழ்றாரு? உதயநிதி வந்து ராஜராஜ சோழன்டாங்கிறது. இந்த வீடியோ பாருங்க.
இன்னும் சொ- ஒரே நீதி சொல்லுவேன். ராஜா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன். ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான். ஆனால் ராஜராஜருக்கு காந்த- காந்தாலூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது. ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் பர்மா வரையில் அல்ல, தாயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் அத்தகைய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு. அது என் அரசியல் கணக்கு. காரணம்,
ஆக உதயநிதியை ராஜராஜ சோழன் மாதிரி ஆழ்வாருன்னார். உதயநிதி தாய்லாந்து இவர் வந்து ராஜராஜ சோழன் இந்திய இந்திய நாட்டை விட்டு வெளிநாடுகள் எல்லாம் போய் வெற்றி கொடியை நாட்டினார், தாய்லாந்திலெல்லாம் போய் வெற்றி கொடியை நாட்டினார். அப்போ இந்தியாவில் மட்டுமல்ல வெளிநாடுகளிலே கூட தன்னுடைய ஆட்சியை நிறுவிய ராஜராஜ சோழனை ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதியோடு ஒப்பிடுறாருன்னா அதுக்குன்னு ஒரு இது வேணாமா? திமுகங்கிறது தமிழ்நாட்டை விட்டு தாண்டினதில்லை. தமிழ்நாட்டில் இத்தனை மாநில, இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்குது. தமிழ்நாட்டை தவிர எந்த ஒரு மாநிலத்திலும் இவர்கள் வந்து ஆட்சி பொறுப்புக்கோ இல்லை ஒரு எம்எல்ஏ சீட்டோ ஜெயிச்சதா வரல, ஜெயித்ததா வரலாறு இல்லை. அப்படி இருக்கும்போது உலக நாடுகள் பலவற்றில் தன்னுடைய ஆட்சியை நிறுவிய ராஜராஜ சோழனிடம் சோழனோடு உதயநிதியை ஒப்பீடு செய்கிறார் என்றால் இவர் துரைமுருகன் அவர் கட்சியை இதை விட்டு அரசியலை விட்டு ஓய்வு பெறுவராக இருந்தால் இந்த மாதிரி பேசுவாரா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறார், ஸ்டாலினை புகழ்றாரு. அவரை எப்படி புகழ்றாருன்னு கேட்டிங்கன்னா கருணாநிதியை விட திறமையானவர்னு புகழ்றார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருணாநிதி எது எதுவாக இருந்தாலும் இவர்கிட்ட கேட்டு தான் செய்வாராம். ஆனால் stalin வந்து எதையுமே ரகசியமாக வச்சு அவரே செஞ்சிடுறாரு. அதில் கருணாநிதியை விட நிர்வாகத்திறமை அதிகம் மிக்கவர் அப்படின்னு சொல்கிறார். பாருங்கள் இந்த வீடியோ.
நான் தலைவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் என்றால், தலைவர் இப்படி செய்ய போறேன்னு சொல்லிடுவார் என்கிட்ட, இவரு மூச்சு விட மாட்டேறார். அதுக்கப்புறம் டக்குன்னு அது ஒரு ஆள் கொடுத்தாரு. என் வாழ்க்கையிலேயே கூட போன மாதிரி நடந்தது.
ஆனால் இந்த வீடியோ திரும்பி பாருங்கள். அவர் இவ்வளோ புகழ்ந்த உடனே stalin முகத்தில் ஒன்றுமே ரியாக்ஷனே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே டைம் ஆச்சு சீக்கிரம் முடியுங்கிறார். அப்போ stalin வேறு ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். சரி, இவர் சொன்னார்ல, கருணாநிதி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லாமல் செய்ய மாட்டார், ஆனால் stalin என்று வந்து எல்லாத்தையும் கருணாநிதி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு செஞ்சிருவோம் தான் செய்வார், ஆனால் stalin எதையுமே சொல்லாமல் செய்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வார்த்தைக்கு நிறைய அர்த்தம் இருக்கு.
அதாவது கருணாநிதி இவரை சொல்லிட்டு தான் செய்வாரா, அது உண்மையா அப்படிங்கிறது அரசியல் கதை, பழைய கதை. நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. டூ தௌசண்ட் கிட்ஸ் இருக்கீங்க, இல்லை மற்றவர்கள் நாற்பது ஐம்பது வயசு உள்ளவங்களும் இருக்கீங்க, இல்லை அறுபது எழுபது வயசு இருந்தவங்களுக்கு கூட இந்த ரகசியம் இப்போ நான் சொல்கிற ரகசியம் தெரியாது. என்னென்னா, துரைமுருகன் சொல்கிறார், கருணாநிதி எல்லாவற்றையும் என்னிடம் கேட்டுவிட்டுத்தான் செய்வார், சொல்லிவிட்டுத்தான் செய்வார். அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மை. எப்படின்னா, கருணாநிதி எப்போவுமே ரகசியங்களை காப்பாற்ற தெரியாதவர். எல்லாத்தையும் சொல்லிடுவார் கூட இருக்கிறவங்க. அவங்களுடைய ரைட் ஹேண்ட், வலது கை இடது கைன்னு சில பேர் வச்சுருக்காங்க. அந்த வல வலது கை இடது கைகிட்ட சொல்லிடுவார். எதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறோம்னா, எம்ஜிஆர் ஆட்சிக்கு வரும்போது இதை நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தார். அவர் உளவு பிரிவிட்ட சொன்னது என்னென்னா, கருணாநிதி ரகசியத்தை காக்க மாட்டார், கூட இருக்கிறவங்ககிட்ட ரொம்ப எல்லாத்தையும் வா உடைச்சிருவார், அவருடைய குணம் எனக்கு தெரியும். அதனால் உளவு பிரிவு ஐஜி அப்போது இருந்தார் மோகன்தாஸ், அவரிடம் எம்ஜிஆர் சொன்ன விஷயம், அவர் கூட இருக்காங்கல்ல, அவங்கள யாரையாச்சும் நீங்கள் கையில் போடுங்க, அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறத எம்ஜிஆர் வந்து உளவு பிரிவு ஐஜியாக இருந்த மோகன்தாஸிடம் சொன்னார். மோகன்தாஸ் அதற்கேற்றபடி அவருடைய வலது கை இடது கை யாக செயல்பட்ட ஒருவரை தனக்கு ஸ்பை ஆக்கிட்டார் மோகன்தாஸ். ஸ்பை எப்படி ஆக்குவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெரிய அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் போலீஸுக்கு பயப்படுவாங்க. போலீஸு தயவு வேணும். போலீஸ்க்கு அப்பப்போ ரெக்கமெண்டேஷன் வருவான். அங்கேருந்து கட்சிக்காரன், ஐயா என்ன கைது பண்ண போகிறாங்க காப்பாற்றுங்க அம்மா. உடனே இவங்க ஃபோன் பண்ணுவாங்க, சார் அதை கொஞ்சம் பண்ணுங்க. அதில் உளவு பிரிவில் இருக்கிற மோகன்தாஸ் என்ன பண்ணுவார், உடனே செஞ்சு கொடுப்பார். செஞ்சு கொடுத்துட்டு அவங்கள என்ன பண்ணுவார், வாங்கலேன் ஆஃபீஸ் பக்கம் பேசலாம் அப்படிம்பார். இவங்க ஆஃபீஸ் பக்கம் வந்தால் நான் உங்களுக்கு வேண்டிய அத்தனையும் செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் சில ரகசிய தகவல்களை கொடுக்கணும்னு அவங்கள கையில் போடுவார். அவங்கள ஸ்பை ஆக்கிடுவார். கருணாநிதி எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு தானே செய்வார் துரைமுருகன் சொல்கிறபடி. அது மாதிரி ஒரு முக்கிய தலைவரையும் எம் மோகன்தாஸ் ஸ்பை ஆக்கி வச்சுட்டார். அப்போ எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார் எழுபத்தி ஏழில். அப்போது தான் கருணா அவர் எம்ஜிஆர் சொன்னார் மோகன்தாஸ்ட, அவர் கருணாநிதி அவர்கள் நிறைய தந்திரம் பண்ணுவார், நாளைக்கு சட்டசபையில் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே தெரியல, பார்த்தீங்கன்னா வந்து குதிக்கிறாங்க, பெஞ்சில் ஏறுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க, இது எங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை, அதனால் திட்டமிட முடியலை, அதனால் நாளை என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அவர் கூட இருக்கிறவங்ககிட்ட இருந்து செய்தி எடுங்க அப்படின்னு சொல்லினார். அதை மோகன்தாஸ் கரெக்டாக செஞ்சார். எப்படின்னா, சட்டசபையில் நாளைக்கு என்ன பேசணும், எங்கே எப்படி எப்படி பண்ணணும், கலாட்டா பண்ணணும், சண்டை பண்ணணுங்கிறத முதல் நாளே திமுகவில் வந்து கருணாநிதி திட்டமிடுவார். அது எல்லாத்தையும் திட்டமிட்டுட்டு இப்போ துரைமுருகன் கூட இருக்கிற எல்லாத்துக்கும் அதை சொல்லிடுவார். இவர்கள் மூலமாக அது மோகன்தாஸுக்கு செய்தி போய் எம்ஜிஆருக்கு அவர்கள் செய்தி சொல்லிடுவாங்க. நாளைக்கு இந்த எம்எல்ஏ குதிப்பார், நாளைக்கு இந்த எம்எல்ஏ இன்னென்ன கெட்ட வார்த்தைகளில் திட்டுவார், நாளைக்கு இந்த எம்எல்ஏ அண்டர்வேரோட ஜட்டியோட டேபிள் ஏறி குதி, இது எல்லாம் எம்எல்ஏக்கள் நாளைக்கு திமுக எம்எல்ஏக்கள் என்னென்ன செய்வார்களோ செய்வார்கள் என்று முன்கூட்டியே சொல்லிடுவார். அதுக்கு காரணம் மா கருணாநிதி அவர்கள் திட்டமிடுவார், அதை கூட இருக்கிறவங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லிடுவார். துரைமுருகன் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை, காரணம் இப்போ ஸ்பையாக யார் இருந்தாங்கிறது தெரிஞ்சு போயிடும், அது மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால் கரெக்டாக என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, மோகன்தாஸுக்கு ஸ்பையாக இருந்த திமுக தலைவர் கரெக்டாக நைட்டு ஃபோன் பண்ணி, சார் நாளைக்கு என்னென்ன பண்ண போகிறாங்க, அவர் தலைவர் திட்டமிட்டுட்டாருன்னு சொல்லிடுவான். நைட்டே எம்ஜிஆருக்கு நியூஸ் ரிப்போர்ட் போயிடும், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட், உளவு பிரிவு ரிப்போர்ட் அவர் டேபிளுக்கு போயிடும். அவர் பார்ப்பார், ஓ என்னென்ன திட்டமான மாற்று திட்டத்தை அன்னைக்கு காலையில் மறுநாள் காலையில் ஒம்போதரை மணிக்கு அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை கூட்டிடுவார். எப்போவுமே அசம்பிளி சட்டசபை நடக்குதுன்னா அதுக்கு சட்டசபைக்கு போகிறதுக்கு முன்னாடி அதிமுக எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் ராயப்பேட்டை அதிமுக அலுவலகத்துக்கு வந்து அங்கே கூட்டத்தில் கலந்துக்கிட்டு எம்ஜிஆர் அவர்கள் சொல்கிற விஷயத்தை கேட்டுட்டு தான் சட்டசபைக்கு போவாங்க. அது எம்ஜிஆருடைய உத்தரவு. அது ஏன் அப்படி வச்சுருந்தாருன்னா, அந்த கூட்டத்துக்கு வந்த உடனே எம்ஜிஆர் சொல்லுவார், இன்னைக்கு சட்டசபையில் என்னென்ன விஷயம் நடக்கும், இவங்க இவங்க கத்துவாங்க, இவங்க இவங்க, அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், யார் என்ன பண்ணணும், எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ரகசியத்தை ரகசியமாக அவரிடம் சொல்லுவார் அதிமுக எம்எல்ஏக்களிடம். அவர்கள் அப்படியே போனால் எம்ஜிஆர் சொன்னது அங்கே அப்படியே நடக்கும், அதை உடனே சமாளிச்சுடுவாங்க. அவர் சொல்லுவார், திருப்பி யாரும் பேசாதீங்க, இந்த வார்த்தையில் திட்டுவார்கள், பேசாதீங்கன்னா எம்ஜிஆர் சொன்ன வார்த்தையில் இங்கே வந்து எம்எல்ஏக்கள் திட்டுவாங்க. அது எப்படி எம் அவங்களே அவர் தலைவருக்கு வந்து இவ்வளவு இது வந்ததுன்னா, எம்ஜிஆரின் ராஜதந்திரம். அவர் வந்து கருணாநிதி அவர்கள் ரகசியத்தை காப்பாற்ற மாட்டார். துரைமுருகன் சொன்னது போல மற்ற கூட இருக்கிறவங்ககிட்ட சொல்லி விடுவார். அந்த விஷயம் இப்படித்தான் உளவுத்துறைக்கு போய் எம்ஜிஆருக்கு போனது. அதைத்தான் துரைமுருகன் இப்போது சொல்லி இருக்கிறார். அதனால் இப்போ stalin உக்கு வந்து இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொல்கிறார் பாருங்க, stalin எதையும் வெளியில் சொல்லாமல் செய்து விடுகிறார். stalin அவர்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தொப்பி கதை, குரங்கு தொப்பி கதை. அதாவது ஒரு தொப்பி வியாபாரி, அவர் என்ன பண்ணார், தினமும் தொப்பியை விற்றுட்டு போ விற்றுட்டு காலையில் போகிறவர் ஒரு மணி ஒன்றரை மணி ஆயிட்டா ஒரு மரத்தடிக்கு போவார். சாப்பாடு சாப்பிட்றது. மரத்தடியில் போய் தொப்பிகளெல்லாம் கீழே வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் அசந்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் தொப்பி எடுத்துகிட்டு போவார். இது வாடிக்கையாக இருந்தது. அப்புறம் ஒரு நாள் ஒரு மரத்தடியில் போய் உக்காந்தார். அந்த மரத்தில் வந்து நிறைய குரங்குகள் இருந்தது. சரின்னு ஒரு சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்தா எல்லா தொப்பியும் காணோம். பார்த்தா மேலே இருக்கிற குரங்கு பூரா ஒவ்வொரு தொப்பியை எடுத்து தலையில் வச்சுட்டு மேலேயே நின்னுது. அதுக்கப்புறம் இந்த தொப்பியை பூரா எப்படி திரும்பி வாங்குறது அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணாருன்னா ஒரு ஐடியா பண்ணார். ஒரே ஒரு தொப்பி இவர் கையில் வச்சுருந்தார். அதை எடுத்து இவரும் தலையை மாட்டினார். திருப்பி கலட்டினார். அப்படி எடுத்தார். குரங்குகளும் அதை பார்த்து திருப்பி எடுத்தது, திருப்பி மாட்டினார். குரங்குகளும் திருப்பி எடுத்தது, இது மாட்டுச்சு, எரிச்சு. குரங்குகள் இப்படியே பண்ணும்போது தலையில் போட்டிருந்த அந்த தொப்பியை தொப்பிக்காருக்கு அடுத்த கொஞ்ச நேரத்தில் தூக்கி எறிந்தார். மேலே இருக்கிற அத்தனை குரங்கு அந்த தொப்பியை தூக்கி எறிஞ்சது. எல்லா தொப்பியும் எடுத்துட்டு சிரித்து விட்டு போனார். அப்போ பையன்ட்ட அவர் சாகும்போது சொன்னார், பையன்ட்ட நீயும் தொப்பி வையே, ஆனால் தொப்பியின் ரகசியம் நிறையா இருக்குது. அதில் என்ன ரகசியம்னா, குரங்குகள் நீ போய் சாப்பிட்டனா குரங்குகள் என்ன பண்ணும், உன் தொப்பியை வந்து தூக்கிட்டு போயிடும், அது கீழே போடாது. அப்போ நான் சொன்னபடி தொப்பியை தூக்கி தூக்கி கீழே போ போடுறதுக்கு நீ மாட்டிட்டு கீழே தூக்கி போடு, தொப்பியை அதுங்க கீழே போட்டுருன்னு சொல்லிவிட்டு சத்தார். பையன் தொப்பி அடுத்து பார்த்தீங்கன்னா தொப்பியை வந்து வைக்க ஆரம்பித்தார். இதே மாதிரி மரத்துக்கு கீழே போனார். மரத்துக்கு கீழே போனோடனே அந்த பையன் வந்து சாப்பிட்டுட்டு தூங்கினார். குரங்கு பூரா தொப்பியை தூக்கி வச்சுச்சு. அப்பா சொன்னபடி தொப்பியை தலையில் வச்சு கீழே தூக்கி தூக்கி போட்டால் எந்த குரங்கும் தொப்பியை கழட்டவே இல்லை. அவருக்கு ஒன்றும் புரியல. நம்ம அப்பா சொன்னார குரங்குகள்லாம் தூக்கி போட்டுருந்தேன் அப்படின்ட்டு யோசிச்சார். அப்போ ஒரு குரங்கு பார்த்து சொல்லிச்சு, உனக்கு மட்டும்தான் அப்பா இருக்காரா, எங்களுக்கும் அப்பா இருந்தார். உனக்கு ரகசியத்தை சொன்ன மாதிரி எங்களுக்கும் ரகசியத்தை சொன்னார். நாங்கள் ஏமாந்து தொப்பியை தூக்கி போட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி கருணாநிதி அவர்கள் போகும்போது ரகசியத்தை ஸ்டாலினிடம் சொல்லி இருப்பார். என்னன்னா, நான் வந்து கூட இருக்கிறவங்களெல்லாம் நம்பி நான் நாளைக்கு என்ன செய்ய போகிறேங்கிற ரகசியத்தை கூட இருக்கிறவங்ககிட்ட பகிர்ந்து கொண்டேன். துரைமுருகன் இன்னும் ஒரு சில பேரும் மாதிரி அது பூரா எம்ஜிஆருக்கு உளவுத்துறை மூலம் போய் நானே எதிர்பார்க்கவில்லை, என் கூட இருந்தவங்கெல்லாம் ஸ்பை வேலை பார்த்துருக்காங்க, அதனால் என்னுடைய ராஜதந்திரம் தோற்று போய்விட்டது. இனிமேல் நீ எந்த விஷயமாக இருந்தாலும் கூட இருக்கிறவங்க யாரையும் நம்பாத, கூட இருக்கிறவங்ககிட்ட கூட சொல்லாதுன்னு தொப்பிக்காரர் சொன்ன மாதிரி சொல்லிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் stalin வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் துரைமுருகன் சொன்னபடி அவரே ரகசியமாக வைத்து செய்து விடுகிறார். அதுக்காகத்தான் இப்போ வந்து அதை பாராட்டுறாரு இவர்.
பாராட்டினா அது அவர் முகத்தில் ஒரு ரியாக்ஷன் இருக்கும். ராஜராஜ சோழன்னு சொல்லும்போது உதயநிதி முகத்திலையும் எந்த ரியாக்ஷனும் இல்லை. அவர் stalin அவர்களை பாராட்டும் போதும் அவர் முகத்திலேயே ரியாக்ஷன் இல்லை. அதுக்கு பதிலாக டைம் ஆச்சு சீக்கிரம் முடிங்கன்னு சைகை காட்டுகிறார். அப்படின்னா துரைமுருகனை stalin உம் சரி அவர் குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி இன்னும் நம்பவில்லை. அதனால் துரைமுருகனின் அரசியல் வாழ்க்கை விரைவில் முடிந்துவிடும் அப்படிங்கிறது தான் இந்த பிரச்சனையில் நம்முடைய கருத்து.